ஓரணியில் தமிழகம்! கிருஷ்ணகிரியில் அமைச்சர் சக்கரபாணி செய்தியாளர் சந்திப்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக அலுவலகத்தில் ஓரணியில் தமிழகம் என்கிற புதிய முயற்சியை ஒரு குடையின் கீழ் மக்களை ஒன்றுபடுத்துவதுதான் ஓரணியில் தமிழகம் திட்டத்தின் நோக்கம் என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். மா விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை மத்திய அமைச்சரவை ஒப்புதலுக்கு வைத்துள்ளோம். பெங்களூரா மாங்காய் விலை ஏக்கருக்கு 25% சந்தை மதிப்பில் நிவாரணம் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது என அமைச்சர் சக்கரபாணி செய்தியாளர் சந்திப்பில் தகவல்.
ஆட்சி பொறுப்பேற்றிருந்து தமிழகத்தை குறிப்பாக வஞ்சிக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு பாரதிய ஜனதா ஓரப்படியில் சிக்கினால் வருகிற காலத்திலே ஏற்படும் ஆபத்து மிகவும் கொடூரமானதாக இருக்கும். அதற்கு அதிமுக கூட்டணி என்ற பெயரில் அடித்தளம் அமைத்துக் கொடுத்து வருகிறது. ஏற்கனவே பாஜக ஆட்சியில் அமைந்துள்ள மாநிலங்கள் பாசிசத்தின் பரிசோதனை கூடங்களாக மாறியிருக்கின்றன. உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்கள் கூட தங்களுடைய தாய்மொழியை விட்டுவிட்டு இந்தி மொழியை ஒரு மொழியாக மட்டும் அவர்கள் இன்றைக்கு கற்கும் அவல நிலைக்கு அந்த மாநிலங்கள் ஆளாக்கப்பட்டுள்ளன. கடும் எதிர்ப்பால் நாடு தழுவிய அளவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்று நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இந்தியா கூட்டணி கட்சி மற்ற பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் அவர்கள் பார்க்கும் பரிசோதனை கூடமாக மாற்ற ஒன்றிய அரசு பாஜக அரசு நினைக்கும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு அதனை எதிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கீழடி என்பது அதாவது இரும்பை 5000 ஒன்றிய அரசு அங்கீகரிக்க கூட மனமில்லாத அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம் கொண்டுள்ளது பாஜக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். துரோகிகளையும் போலிகளையும் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை வீழ்த்த பாஜக நடத்தும் சதி ஒருபோதும் எடுபடாது என்பதை ஓரணியில் நின்று தமிழ்நாட்டு மக்கள் சுட்டி மு.க. ஸ்டாலின் ஏற்படுத்தி கொடுத்துள்ள களம்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த மக்கள் இயக்கம். இந்த பரப்புரையின் போது விருப்பமுள்ள குடும்பத்தினரை திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினராக்குவது என்பது இரண்டாவது பட்சம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைப்பது எங்களது முக்கிய இலக்கு. சமீப அதாவது உங்களுக்கு தெரியும், 1938ஆம் ஆண்டு அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க முயற்சி. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், அதேபோல இன்றைய முதலமைச்சர், அதேபோல இந்திக்காக இந்தி எதிர்த்து பல நமது இயக்க தோழர்கள் தன் இன்னுயிரை மாய்த்தார்கள். ஆனால் 1965ஆம் ஆண்டு அன்றைக்கு பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரியாக இருந்த சமயத்திலே தமிழ்நாட்டில் இந்தி விரும்பாதவரை ஆங்கிலம் தமிழும் இருமொழி கொள்கைதான் இருக்கும் என்று அறிவித்தார்கள். அந்த அளவுக்கு அன்றைக்கு அந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிந்தது. ஆனால் இன்று ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை என்ற அடிப்படையிலே இந்தியை திணிக்க பார்க்கிறது. இந்தி வேண்டாம் என்பது எங்களது கொள்கை அல்ல. இந்தியை கட்டாயமாக திணிக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தலைவர் கூட அதைத்தான் சொல்கிறார். மும்மொழி இந்த புதிய கல்விக் கொள்கை இன்னைக்கு 2142 கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு தரவில்லை. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த புதிய கல்விக் கொள்கையில மாணவர்களுக்கு 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இதெல்லாம் அரசாங்க தேர்வு, 9, 10, 11, 12 படித்தா செமஸ்டர். இதனால படிக்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை சதவீதம் வருங்காலத்தில் இதெல்லாம் கொண்டு வந்தால் குறையும். ஏன்னா தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் 8ஆம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் ஆல்பாஸ் என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் ஒன்றிய அரசு இன்றைக்கு அந்த புதிய கல்வி கொண்டு வந்தால் இதனால் மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி பாதிக்கும். பழைய காலத்து நிலைமைக்கு அனைவரும் செல்ல வேண்டிய, குலத்தொழிலுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையை ஒன்றிய அரசு கொண்டு வருகிறது. அதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறார். நீ 2142 கோடி அல்ல, 10,000 கோடி ரூபாய் நீ தந்தாலும் இந்த புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிலே நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் மாண்பு அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, கிடைக்கப்படும் அநீதி என பல்வேறு அநீதிகள் ஒன்றிய பாஜக அரசால் தமிழ்நாட்டிற்கு இழப்பு ஏற்படுகிறது. மக்கள் தொகை அடிப்படையில் இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு என்ற அடிப்படையிலே, அதாவது தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் 39 பேர் இருக்கார்கள். தொகுதி மறுசீரமைப்பு என்ற அடிப்படையிலே அது வந்துவிட்டால் தொகுதியினுடைய எண்ணிக்கை குறையும். குறைந்தால் நமது குரல் பாராளுமன்றத்திலே இன்னைக்கு 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டுடைய உரிமைகளையும் ஏதாவது உலக அளவிலும் சரி இந்திய அளவிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் குரல் கொடுக்கிறார். ஆனால் தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வந்தால் வட மாநிலங்கள் தான். ஏன்னா 1976, 7, 80 காலத்திலே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் 20 அம்ச திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்த காலத்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் 2 குழந்தைக்கு மேலே யாரும் அதிகமாக அந்த குழந்தைகளை பெற்றெடுக்கவில்லை.
ஆனால் ஒரு குழந்தை கூட ஒரு குடும்பத்தில் இருக்காது. ஆனால் வட இந்தியாவை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிகமான குழந்தைகள் இருக்கிறது, மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார்லாம் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை 39 என்பது குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தி நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் குரல்வளையை நசுக்கவும் பாஜக முயற்சி செய்து வருகிறது. ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டை இருள் சூழும் போது தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிணைத்து அந்த இருளை அகற்றி ஒளியை மீட்டெடுத்துள்ளார்கள். அச்சுறுத்தல் வரும்போது ஒன்று கூடி அதனை எதிர்கொள்வோம். ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடும் போது அதற்கு எதிராக திறந்துவிடுவோம் என்பதுதான் தமிழ்நாடு கடைபிடிக்கும் எழுதப்படாத விதி. மீண்டும் ஒருமுறை மண், மானம், மொழி காப்பதற்கு ஒன்று கூடுவதற்கு தமிழ்நாடு தயாராகிவிட்டது. நம்முடைய முன்னோடிகள் போராட்டமும் தியாகமும் நமக்கான வாழ்வாதாரத்துக்கான மட்டுமல்ல, சுயமரியாதையோடு கண்ணியத்தோடும் நாம்.